பிரித்தானியாவில் குடியுரிமை பெற காத்திருந்த தமிழர்கள் உட்பட வெளிநாட்டவர்களுக்கு அந்நாட்டு அரசாங்கம் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. குடியேற்ற அமைப்பின் ஒவ்வொரு பகுதியையும் இறுக்கமாக்குவதாக கூறிய பிரதமர் கீர் ஸ்டார்மர் நிகர இடப்பெயர்வை குறைப்பதற்கான தொழிற்கட்சியின் விரிவான திட்டத்தை வெளியிட்டுள்ளார். திட்டத்தின் ஒரு பகுதியாக வெளிநாட்டு தொழிலாளர்கள் கடுமையான விசா கட்டுப்பாடுகளை எதிர்கொள்வார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய பிரித்தானியாவில் குடியுரிமை பெற இனிமேல் 10 வருடங்கள் காத்திருக்க வேண்டும் என பிரதமர் அறிவித்துள்ளார். இதுவரை காலமும் 5 வருடங்களில் குடியுரிமை வழங்கப்பட்டு வந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. 5 வருடங்களில் குடியுரிமை வழங்குவதால் வாக்குரிமை பெறும் வெளிநாட்டவர்களின் ஆதிக்கம் அரசியலிலும் பொருளாதாரத்திலும் பெரும் நெருக்கடிகளை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கட்டுப்பாட்டின் ஒரு பகுதியாக ஆங்கில மொழி தேவைகள் அதிகரிக்கப்படும் என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். குடியேற்றம் மீதான கட்டுப்பாடுகள் இல்லாமல் நாம் அந்நியர்களின் நாடாக மாறும் அபாயம் உள்ளது எனவும் இது முன்னேற்றம் அடையும் நாடாக இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாகவே குடியுரிமை வழங்கும் திட்டத்தில் பாரிய மாற்றம் கொண்டுவரப்படுவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது.